தமிழ் சினிமாவோட தமிழகத்தில் இப்போது அதிகமாக எல்லாராலையும் பேசப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது கூவத்தூரில் த்ரிஷா வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். அது குறித்து சேலம் ஒன்றிய அதிமுக செயலாளராக இருந்த ஏ வி ராஜு இப்போது மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. இவர் தனது கட்சியை சேர்ந்த ஒருவர் மீதே சொத்து குவிப்பு குற்றச்சாட்டை பதிவு பண்ணதன் காரணமாக இவர் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த பரபரப்பு ஏற்படுத்தின அதே நிலைமையில ஏ வி ராஜுவை அதிமுகவிலிருந்து நீக்கி அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டாங்க. இதனால அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டானது. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை கடுமையா திட்டி தீர்த்து வந்தார் ஏ வி ராஜு. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்கணும், அதிமுகவை பழி வாங்கணும் அப்படிங்கிற வகையில அவரு ரொம்ப நாட்களாகவே காத்திருந்திருக்காரு. அந்த வகையில கூவத்தூர் சொகுசு விடுதியில அவரு மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்தது அப்படின்னும் அவரு அதை பத்தி பேசி தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு சாதாரண எம்எல்ஏ, கூவத்தூர்ல நீ என்ன கூத்து அடிச்ச அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதிமுக எம்எல்ஏவை எல்லாத்தையும் கூட வச்சுக்கிட்டு கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீ என்னென்ன அட்டகாசம் பண்ணுன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அதுலேயும் குறிப்பா அதிமுக எம்எல்ஏவா இருந்த வெங்கடாச்சலம் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிறது உனக்கு மறந்துருக்கலாம், ஆனா நான் மறக்கல. ஏன்னா என்கிட்ட எல்லாத்துக்குமே வீடியோ ஆதாரம் இருக்கு. அன்னைக்கு சொகுசு பங்களால ஒரு பிரபல நடிகை வேணும் அப்படிங்கிற மாதிரி வெங்கடாச்சலம் கேட்டாரு. அதற்கு நீ த்ரிஷா ஓகேவான்னு கேட்ட, அதுக்கு அவரும் கண்டிப்பா த்ரிஷானா எனக்கு டபுள் ஓகே அப்படின்னு சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு த்ரிஷாவை இங்க வர வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியும் கூட பரவாயில்ல, எவ்வளவு செலவானா என்ன, கடைசி காலத்துல நமக்கு இதெல்லாம் தான் சந்தோஷம், ஸோ கண்டிப்பா த்ரிஷாவை இங்க வர வச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் எம்எல்ஏ வெங்கடாச்சலமும் முடிவு பண்ணாங்க. அதுக்கு கருணாஸ், அதாவது நடிகர் கருணாஸ் தான் அதற்கு உதவியா இருந்தாரு. அவர் தான் அவங்கள அங்க அழைச்சிட்டு வர்றது போறது எல்லா வித ஏற்பாடுமே அவர் தான் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஏ வி ராஜு பேசின பேச்சுக்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இவர் பேசினதுக்கு பிறகு ஏகப்பட்ட தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் எல்லாருமே இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. பக்கம் நடிகை த்ரிஷா இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இது எல்லாமே பொய் தான், நான் அப்படி எங்கேயுமே போகவே இல்லை, எதற்காக தேவையில்லாம என் மேல இப்படி நீங்க ஒரு தவறான விஷயத்த பதிவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியும் கண்டிப்பா நான் உங்க மேல வழக்கு தொடர போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மிக முக்கியமான விஷயங்களை பதிவு பண்ணாங்க. ஆனா ஏ வி ராஜு எதுக்குமே அசரவே இல்லை. ஏன்னா அன்னைக்கு நடந்தது எல்லாமே உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி அப்புறம் நடிகை மற்றும் வெங்கடாச்சலம் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற முழு வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. அதை மட்டும் நான் வெளியில விட்டேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் புரியும் நான் சொன்னது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமியே அந்த நடிகை கூட நெருங்கி பழகுன வீடியோக்கள் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏ வி ராஜு இப்போ மீண்டும் ஒரு புதிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இந்த விஷயங்கள் இப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி உண்மையிலேயே என்ன மாதிரியான வீடியோ ஆதாரத்தை ஏ வி ராஜு வச்சிருக்காரு, அப்படி எடப்பாடி பழனிசாமி அந்த வீடியோல இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதான் இப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.